AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாலிட்டியில் வந்து இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபாலோவிங்கில் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த சட்ட திருத்தங்கள்லாம் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா ஸோ 106 முறை வந்து இந்திய அரசியலமைப்பு வந்து திருத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ அது வந்து எத்தனை டைம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது 21 ஆண்டுகளிலிருந்து 18 ஆண்டாக குறைக்கப்பட்டது. அதான் 21 வயசுலேருந்து 18 வயசாக வந்து எப்போ குறைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 61வது சட்ட திருத்தம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் எது சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகின்றது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 42வது அரசியலமைப்பு திருத்தம் தான் பார்த்தீங்கன்னா குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எந்த வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1976 தான் வந்து இந்த 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து செஞ்சுருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பு 44வது திருத்த சட்டம் 1978 சொத்துரிமையை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றியது. அதுக்கப்புறம் பாருங்கள், சட்ட உரிமையிலிருந்து அடிப்படை உரிமையாக மாற்றியது. அதுக்கப்புறம் பாருங்கள், அடிப்படை உரிமையிலிருந்து அரசியலமைப்பின் அடிப்படை கூறாக மாற்றியது. இது சரியாக இருந்தால் கேட்குறாங்க. ஒன்று மட்டும்தான் வந்து சரி, சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், 73வது திருத்தத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. ஸோ காரணம் பாருங்கள், மக்களாட்சியானது உள்ளாட்சி அரசாங்கங்களின் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைந்தது. ஸோ அமைப்புன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று காரணத்தை பற்றி எது சரியாக இருக்குது தப்பாக இருக்குன்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் ரெண்டுமே வந்து சரி, சரியான விளக்கம். அடுத்த விஷயம் பாருங்கள், அரசியலமைப்பின் 86வது திருத்தம் 6 முதல் 14 வயதுடைய அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி என்ற புதிய விதிமுறை டேஷை சேர்க்க வழிவகுத்தது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆர்டிகல் 21A, option A. அடுத்து பாருங்கள், கீழ் வரும் சட்ட திருத்தம் தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்குகிறது. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, 86வது சட்ட திருத்தம் தான் பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வியை வந்து அடிப்படை உரிமையாக்கியிருக்கோம். அடுத்து பாருங்கள், கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான புதிய அரசு நெறிமுறை கொள்கையை சேர்த்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 97வது திருத்த சட்டம் 2011. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் சட்ட உரிமையாக இணைக்கப்பட்டுள்ளது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 300A. அடுத்து பாருங்கள், எந்த அரசமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 14வது சட்ட திருத்தத்தின் மூலம் புதுச்சேரியை வந்து இந்தியாவோட வந்து இணைச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், ஸோ கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஒரு குறு அரசியலமைப்பு என்று குறிப்பிடப்படுகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா அதிகமான விதிகளை கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்ட திருத்த சட்டமாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். அடுத்து பாருங்கள், கீழ்காணும் எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக கல்வி என்பது மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கல்வியை வந்து மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு வந்து எந்த சட்ட திருத்தம் மூலம் மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் சி 42வது திருத்த சட்டம் 1976. அடுத்து பாருங்கள், ஸோ 1976ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சமய சார்பற்ற என்ற வார்த்தையை எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? 76 நாளே நமக்கு தெரியும் 42. ஷார்ட்கட் வந்து 4 + 2, ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் என்ன வரும் நமக்கு? 6ன்னு வரும். 1976. அடுத்து பாருங்கள், மதசார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட டேஷ் திருத்தமாகும். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, 42வது. ஸோ முகரையினாலே நமக்கு 42வது சட்ட திருத்தம் வந்து ஞாபகம் வந்துடணும். அடுத்து பாருங்கள், டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்ட திருத்தம் வந்து எது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 69வது அரசமைப்பு சட்ட திருத்தம். டெல்லியை வந்து தேசிய தலைநகராக மாற்றிய சட்ட திருத்தம் 69வது சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தவறானது எது அப்படின்னு தான் கேட்குறாங்க. சரிங்களா? அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் 4ஆம் பகுதியில் உள்ளது, அது வந்து சரி. 42வது சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்புடன் இணைக்கப்பட்டது, அது வந்து சரி. 2002ஆம் ஆண்டு 82வது சட்ட திருத்தத்தின்படி மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டுள்ளது, அது வந்து தப்பு.
86வது சட்ட திருத்தம் வரணும். பொது பிரதிநிதித்துவ சட்டம் 1951இல் அமல்படுத்தப்பட்டது. அது வந்து சரி. மூணாவது மட்டும் வந்து தப்பு. அடுத்து பாருங்கள், எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியலமைப்பின் முகவரியில் சேர்க்கப்பட்டது? முகவரினாலே சொல்லிட்டு 42வது சட்ட திருத்தம் தான். அடுத்து பாருங்கள், திரும்ப அதே தான். 42ஆம் அரசமைப்பு திருத்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகப்புரையில் 3 புதிய சொற்களை சேர்த்தது. பின்வருவனவற்றில் எது தவறானது? அந்த 3 சொற்களில் வந்து எது தப்புன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி மக்களாட்சியுடைய, இதுதான் வந்து தப்பு. மற்ற 3 வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா முகவுரையில் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கூட்டுறவு சங்கங்கள் பற்றிய புதிய கொள்கை வழிமுறைகளை ஏற்படுத்திய அரசியல் சாசன திருத்த சட்டம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 97வது திருத்த சட்டம். அடுத்து பாருங்கள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தாவை நிறுவுவதன் முக்கிய நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குடிமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தல். அடுத்து பாருங்கள், எந்த சட்ட திருத்த சட்டம் இந்திய குரு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது? 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் குரு அரசியலமைப்பு, இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தின் 124வது சட்ட திருத்தத்தின் மூலம் 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது யாருக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்காக. அடுத்து பாருங்கள், வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைத்த அந்த சட்ட திருத்தம் இப்போ தான் பார்த்தோம், 61வது சட்ட திருத்தம் தான். அடுத்து பாருங்கள், 86வது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி 51 ஏயில் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பெற்றோர் தங்கள் 6லிருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான கல்வி வழங்குகிறது அடிப்படை கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், எந்த அரசியலமைப்பு சாசன திருத்தம் டெல்லிக்கு சட்டசபையை பெற்று தந்தது? இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, டெல்லி சட்டமன்றம் மற்றும் அந்த தலைநகர் உருவாக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 69வது சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள், முதல் அரசமைப்பு திருத்தம் 1951 மூலம் இந்த சட்ட உறுப்பு சேர்க்கப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 15ல் 4. முதல் முதலாக வந்து எந்த அரசியலமைப்பு சட்டம் திருத்தினப்போ எந்த ஆர்டிகல் சேர்த்தாங்கன்னு தான் கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க, 15ல் 4. அடுத்து பாருங்கள், ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அரசு வழங்குவதற்கான சட்டம் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 42வது சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள், இங்கே அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எண் கொடுத்துருக்காங்க, அந்த சரி கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கரெக்டாக வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 53வது வந்து என்ன சொல்லும் பார்த்தீங்கன்னா மிசோரம் மாநில தகுதி நிலையை பற்றி சொல்லும். சட்ட திருத்தம் 56 பார்த்தீங்கன்னா கோவா மாநில தகுதி நிலையை பற்றி சொல்லும். சட்ட திருத்தம் 55வது சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேச மாநில தகுதி நிலையை பற்றி சொல்லும். சட்ட திருத்தம் 36 பார்த்தீங்கன்னா சிக்கிம் மாநில தகுதி நிலை பற்றி சொல்லும். சரிங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அந்தந்த சட்ட திருத்தம் மூலமாக தான் அந்த அந்த மாநிலங்கள்லாம் வந்து உதயமாயிருக்கும், உருவாகியிருக்கும். சரிங்களா? So option A. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்றை தேர்ந்தெடு. சரிங்களா? எது சரியாக இருக்குன்னு கேட்குறாங்க கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், 52வது அரசமைப்பு திருத்த சட்டம் 1985 அளித்தது, அது வந்து சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டது தப்பு, 10வது அட்டவணையில் வந்து இருக்குது கட்சி தாவல் தடை சட்டம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 96வது அரசமைப்பு திருத்த சட்டம் 2003 மூலமாக ஒரு திருத்தம் செய்யப்பட்டது, இது வந்து சரி. 1, 3 வந்து சரி. அடுத்து பாருங்கள், பின்வரும் வாக்கியங்களில் 42வது இந்திய அரசியலமைப்பு திருத்தத்துடன் பொருந்தாத கூற்று வந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. எது தப்பாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி, சில திருத்தங்கள் முகப்புரையில் கடைசி பத்தியில் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இதுதான் வந்து தப்பு. சரிங்களா? முன்னாடியே வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் எந்த இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 8வது அட்டவணையின் கீழ் 4 மொழிகளை இணைத்தது, அலுவலக மொழிகள் 22ஆக உயர வழிவகுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 4 மொழிகள் வந்து இணைச்சிருப்பாங்க, அப்போ தான் வந்து டோட்டல் வந்து 22ஆ ஆகிருக்கும். சரிங்களா? அது எந்த சட்ட திருத்தம் எந்த ஆண்டுன்னு பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் சி, 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003 தான் வந்து இந்த 4 மொழிகள் வந்து இணைச்சிருப்பாங்க இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில். சரிங்களா? இப்போ 8வது அட்டவணையில் 22 மொழிகள் இருக்குது. லாஸ்ட்டாக இணைச்ச 4 மொழி பார்த்துக்கோங்க, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், அரசமைப்பு முகவுரையில் மதச்சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசமைப்பு திருத்த சட்டம் முகவுரையினாலே 42வது சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மதச்சார்பின்மை, இது இப்போ தான் சொன்னால் திரும்ப முகவுரையினாலே நமக்கு 42வது சட்ட திருத்தம் தான். அடுத்து பாருங்கள், திரும்ப முகவுரை தான் வருது, முகவுரையினாலே நமக்கு 42வது சட்ட திருத்தம் தான். அடுத்து பாருங்கள், திரும்ப முகவுரை தான், முகவுரையினாலே நமக்கு 42வது சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள், அரசமைப்பு 44வது சட்ட திருத்தம் 1978 சொத்துரிமையை அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றியது. இது நம்ம பார்த்தோம். திரும்ப அதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிருக்கு. சரிங்களா? ஒன்றாவது மட்டும்தான் வந்து சரி. அடுத்து பாருங்கள், இதுவும் வந்து அடிக்கடி கேட்குறது தான். பார்த்தீங்கன்னா வாக்களிக்கும் வயது 21லேருந்து 18ஆக குறைத்த சட்ட திருத்தம் 61வது சட்ட திருத்தம். இது 3 டைம் 4 டைம் கேட்டாங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து நம்ம இப்போ பார்த்தது தான். எந்த அரசமைப்பு திருத்த சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு 43Bயை இணைத்தது? கூட்டுறவு சங்கங்கள் ஊக்குவிக்க 43Bயை இணைத்த சட்ட திருத்தம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, 97வது சட்ட திருத்தம் 2011. அடுத்து பாருங்கள், எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு 10% இட ஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தியது? 103வது சட்ட திருத்தம். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நம்ம படிச்சிருந்தால் நம்ம வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.